ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கதர் ஸ்டோரில் இருக்கிற லாவெண்டர் குளியல் சோப்பு தான் வாங்கியிருக்கோம். இந்த சோப்பு தான் எப்படி, எவ்வளவு, என்ன இது அப்படிங்கிறத ரிவ்யூ கொடுக்கலாம் வாங்க. இந்த சோப்பு வாசனை பயங்கரமாக இருக்குது. லாவெண்டர் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெயிட் இருக்குது. சோப்பு விலை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. சோப்பு கவரே பிரிக்கலை, மணம் பயங்கரமாக இருக்குது. நல்ல சோப்பை வந்து ட்ரேசிங் ஷீட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க சோப்பை. சோப் ஷேப்பு நம்ம மைசூர் சாண்டல் சோப் ஷேப்பில் இருக்குது. கலர் தான் வந்து நம்ம ஒயலட் கலரில் இருக்குது சோப்பு. இதில் வந்து காதி அப்படிங்கன்னு அவங்க பிராண்ட் நேம் போட்டிருக்காங்க. ப்ராக்கன்ஸ் சோப்பு செமையாக இருக்குங்க. நீங்களும் வேணும்னா என் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.